புத்தகங்களே சிறந்த நண்பர்கள். இன்றைய பகுதி பார்க்கலாம். சம்பவங்களை அனுபவித்தல். சிறு சம்பவங்களின் தொகுப்புத்தான் வாழ்க்கை என்று சொன்னேன். சம்பவங்களை அனுபவித்தல்தான் வாழும் கலை என்பதையும் சொன்னேன். சம்பவங்களை அனுபவிப்பது எப்படி? இப்போது உங்களுக்குள் இக்கேள்வி எழும். நான் இங்கே சம்பவங்களை அனுபவிக்க வேண்டும் என்று கூறுவது ஏதோ முக்கியமான சம்பவங்களை, அதாவது பலரும் கூடி கொண்டாடக்கூடிய நிகழ்வுகளை மட்டுமல்ல. வாழ்வின் ஒவ்வொரு கணத்திலும் ஒவ்வொரு கண்ணிமைப்பு பொழுதிலும் நிகழக்கூடிய எல்லா சம்பவங்களையும் அனுபவிக்க பழக வேண்டும். நீங்கள் பிழைப்பு நிலையிலிருந்தும் இருத்தல் நிலையிலிருந்தும் மீள்வதற்கு, வாழும் நிலைக்கு எட்டுவதற்கு முதல் பயிற்சி சகல சம்பவங்களையும் அனுபவிக்க பழகுதல். எந்த சம்பவமும் புறக்கணிக்கத்தக்கதல்ல. பண ரீதியாக நம்மை தரக்கூடிய சம்ப நன்மை தரக்கூடிய சம்பவங்களில் தான் இன்று மனிதர்கள் ஈடுபாடு காட்டுகிறார்கள். மனரீதியாக நன்மை பெற்று வாழ்க்கையை வசந்த திருவிழாவாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் எந்த சிறு நிகழ்வையும் முழுமையாக அனுபவிக்க பழக வேண்டும். புலர்ந்தும் புலராத காலையில் விழித்தும் விழிக்காமல் படுக்கையில் புரண்டு கொண்டிருக்கும் கணவனுக்கு தன் அன்பையும் கலந்து காஃபியாக எடுத்து கொண்டு செல்கிறாள் மனைவி. அந்த பெட் காஃபி யை கணவன் வாங்குகிறான். அவன் கண்கள் இன்னும் முழுமையாக திறக்கவில்லை. அவன் பார்வை காபியில் படவில்லை. அதை கை நீட்டி வாங்கியவன் கடகடவென்று ஒரே மூச்சில் குடித்துவிட்டு கோப்பையை மனைவியிடம் திருப்பி தந்துவிட்டு வேறு பணியை கவனிக்கச் செல்கிறான். அல்லது மீண்டும் குப்புறப்படுத்துக் கொள்கிறான். சிலர் பெட் காஃபி சாப்பிடுவதற்கு ஒரு முக்கியமான காரணம் உண்டு. சில வீடுகளில் தயாராகும் காப்பியை அப்படி குடித்தால்தான் குடிக்க முடியும். கண் விழிக்கும் முன்பே அது உள்ளே போனால்தான் உண்டு. இப்போது நான் சொல்லப்போகும் அனுபவம் வேறு. கரிசனத்தோடு காலையிலேயே போட்டு கொடுத்த காப்பியை குடித்துவிட்டு தன் கணவன் தன்னை முகமலர்ந்து பாராட்டுவான் என எதிர்பார்த்திருந்த மனைவிக்கு ஏமாற்றமாகி விடுகிறது. சில சமயம் அவளே வெட்கத்தை விட்டு கேட்கிறாள், காப்படி காப்பி எப்படி இருக்கு என்று. அப்போது அவன் சொல்கிறான், காப்பியா, நான் டீ என்றல்லவா நினைத்தேன் என்று. இங்கே மனைவியின் காஃபியில் குறையில்லை. என்ன குடிக்கிறோம் என்பதை தெரியாமல் வயிற்றுக்குள் ஊற்றிய கணவனின் பிரஞ்சை உணர்வில்தான் குறைபாடு. கண் மூடிக்கொண்டு உணர்வே இல்லாமல் காப்பியை அருந்துவதை விட வயிற்றுக்கு நேர் மேலே ஓட்டையிட்டு அதன் வழியே காப்பியை உள்ளே ஊற்றிவிடலாம். இரண்டும் ஒன்றுதான். இயற்கை நமக்கு நாவை படைத்திருக்கிறது. அந்த நாக்கில் எண்ணற்ற சுவையரும்புகள் உள்ளன. சுவை உணர்வை உணர மூளை உள்ளது. ஆக சுவையை அறிந்து உணர்ந்து அனுபவித்து சாப்பிடும் விதமாகவே இயற்கையின் படைப்பு, இறைவனின் சிருஷ்டி உள்ளது. தன்னை மறந்து பிரஞ்ஞையற்ற நிலையிலுள்ள இன்றைய அவசரயுக மனிதன் அந்த சுவைத்துப் பருகல் என்னும் அனுபவத்தை இழந்துவிட்டு பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் நிரப்பிக் கொள்கிற மாதிரி காஃபியை வயிற்றுக்குள் கொட்டுகிறான்.
மேலே சொன்ன காஃபி குடித்தல் ஒரு சிறு உதாரணம்தான். அதே போன்ற உணர்வற்ற நிலையில்தான் மனிதன் கிட்டத்தட்ட அனைத்து செயல்களையும் உடல் உறவு உட்பட செய்து கொண்டிருக்கிறான் என்பது மறுக்க முடியாத உண்மை. நம் புலன்களார அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள் எப்போதும் நம்மை சுற்றி இருக்குமாறுதான் இயற்கையின் அமைப்பு உள்ளது. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா என்கிற பாரதி வரிகள் வைர வழிகள் வரிகள். எப்போதும் இயற்கைக்கு விரோதமாகவே செயல்பட்டு பழக்கமாகிப்போன மனிதன் அவற்றை உணராமல் அனுபவிப்பதற்கான பொருள் என்று எதையோ தேடத் தொடங்கி வாழ்க்கையை இழந்து போகிறான். எத்தனையோ பேர் கடற்கரைக்கு போகிறார்கள். அங்கு துள்ளி விளையாடும் வெள்ளி அலைகளை ரசித்து அனுபவிப்பவர்கள் எத்தனை பேர்? சுற்றியுள்ள விதவித மனிதர்களின் நடை உடை பாவனைகளை ரசித்து மகிழ்கிறவர்கள் எத்தனை பேர்? கடற்கரைக்கு சென்றாலே சுண்டல் வாங்குவது கட்டாயச் சடங்கு என்பதாக கருதி சுண்டல் வாங்கிக் கொள்கிறார்கள். சரி, அந்த சுண்டலையாவது அனுபவித்து ஒவ்வொன்றாக ரசித்து சாப்பிடுவார்களா என்றால் அதுவும் இல்லை. மனம் ஏதோ பழங்கதையை நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்க, கையோ இயந்திரத்தனமாக சுண்டலை வாய்க்குள் அனுப்ப அனுப்பி கொண்டிருக்கும். எனக்கு தெரிந்தவரை கடற்கரைக்கு காற்று வாங்கச் சென்று கவிதை வாங்கி வந்தவரை நான் ஒருபோதும் காணவில்லை. கவிதை வாங்கி வந்தவரைத்தான் கண்டிருக்கிறேன். இந்த அழகான வார்த்தையோடு இன்றைக்கு புத்தகங்கள் சிறந்த நண்பர்கள் நல்ல புத்தகம் வாசிக்கிறேன். அதில் வந்து இந்த அதான் கடற்கரைக்கு காற்று வாங்கச் சென்று கவிதை வாங்கி வந்தவரை நான் ஒருபோதும் காணவில்லை. இந்த லைனோட முடிக்கிறேன். நாளைக்கு இந்த லைன்லேருந்து திரும்ப ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே. காற்று வாங்க போனேன் நான் கவிதை வாங்கி வந்தேன். பாய்.